திரு டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களை சந்தித்து நேரில் ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது நடிகர் Vijay அவர்களை கைது செய்ய வேண்டும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 22ஆம் தேதி, ஜூன் 22ஆம் தேதி Leo ன்னு ஒரு படத்தோட பாடல் ஒன்று சோனி சவுத் மியூசிக்கை அந்த யூடியூப் தளத்தில் வெளியிடப்பட்டது. அதில் என்னென்னா, டிஸ்க்ளைமர் கூட இல்லாமல் புகைப்பிடித்தல் குடித்தா புற்றுநோய் வரும்னு ஒரு வாசகம் போடுவாங்கல்ல, அந்த வாசகம் கூட இல்லாமல் அந்த பாடல் வெளியே இருந்துச்சு. அந்த பாடலில் வர்ற வரிகள் அனைத்துமே புகை மற்றும் மதுவை குறித்தே அந்த பாடல் இருந்துச்சு. புகையில பவரு கிக்கு புகை பற்ற வச்சு புகை இழுத்தா அப்படின்னு சொல்கிற மாதிரி இளைஞர்களையும் சிறுவர்களையும் பாதிக்கிற வண்ணம் பாட்டிலில் வேண்டாம் அண்டால கொண்டு வா அப்படிலாம் வரிகள் இருந்தது. அந்த வரிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஏன் இப்படி கொஞ்சம் கூட சிந்திக்காமல் உங்களை நம்பி இவ்வளோ சின்ன பிள்ளைங்கள்லாம் ரசிகர்களாக இருக்காங்களேன்னு நான் ஒரு பேட்டி கொடுத்துருந்தேங்க. அந்த பேட்டியுடைய விளைவு என்ன ஆனிச்சுன்னா, அது கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் ஒரே தளத்தில் பார்வையாளர்கள் பார்த்துருந்தாங்க அந்த பேட்டியை. அதன் பிறகு Vijay அவர்கள் வந்து பணம் படைத்த ஒரு நடிகர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக பல ஃபேக் ஐடி ட்விட்டரில் போலி கணக்குகளை தொடங்க சொல்லி பணம் கொடுத்து நிறைய ஆபாச வசனங்கள், ஆபாசமான வீடியோக்கள், மிக மிக கொச்சையான வார்த்தைகள், இவை எல்லாவற்றையுமே ஒரு சாதாரண பெண்களால் கூட பொறுத்துக்கவே முடியாதுங்க. நிச்சயமா நான் சாமானியர்ல ஒருத்தராக இருந்து அரசியல் கட்சி தொடங்கி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் கடந்த பல ஆண்டுகளாக பல போராட்டங்களை நான் மேற்கொண்டிருக்கேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டாஸ்மாக் எதிராக வழக்கு போட்டது நான் தான். மக்களுக்காக எவ்வளவோ தடவை கைதாயிருக்கும், காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு கைதாயிருக்கேன். இது மாதிரி தொடர்ச்சியாக நாங்கள் மக்களுக்காக போராடிட்டு இருக்க எங்களை வந்து என்னையே இவங்க வந்து இவ்வளோ ஆபாச வார்த்தைகளை சொல்லி என்னை அச்சுறுத்தல் நினைக்கிறாரு Vijay அப்படின்னா காரணம் யார்? அவர் தான். ஏன்னா ட்விட்டர் அக்கௌண்ட், அவருடைய actorvijay அப்படிங்கிற ட்விட்டர் பக்கம் தொடர்ச்சியாக எல்லா பதிவுலையுமே டேக்ஸ் செஞ்சிருக்காங்க. அதில் டேக்ஸ் செஞ்சு தான் எல்லா பதிவுகளுமே இடப்பட்டிருக்கு. அப்போ வாங்கிய பணத்துக்கு நாங்கள் வேலை பார்க்கிறோம் அப்படிங்கிறத அந்த ஐடி ஃபேக் ஐடி எல்லாம் நிரூபிக்குது.
மேம், இப்ப நடிகர் Vijay படத்துல மட்டும்தான் அப்படி ஆபாச வார்த்தை வருது, வேற எந்த நடிகர் படத்துலயும் இல்லையா? ஏன் நீங்க Vijay மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி Vijay க்கு மட்டும் சொல்றீங்க?
நீங்க
ஏன் மத்த நடிகர்களை ஏன் கேட்கறது இல்ல? ஏன் இல்ல மேம், ஏன் எந்த படத்துலயும் வரது இல்லையா?
எப்பயிலேருந்து என்ன பாக்குறீங்க சகோதரர்?
எந்த படத்துலயும் ஆபாச வார்த்தைகள் வரது இல்லையா?
நான் பேச விடுங்க.
ஆபாச கமெண்ட் வருது இல்லையா? ஆபாச பாட்டுகள் வரது இல்லையா? நீங்க அதை பாக்குறது கிடையாதுனால என்ன டிவியை பார்த்தது இல்லையா? படம் பார்த்தது இல்லையா? Vijay மட்டும் ஏன் எல்லா மக்களும் தெரியும்?
கேள்வியை முடிங்க, ரொம்ப நேரம் கேட்காதீங்க.
இல்ல, என்ன காரணம்னு கேக்குறேன். இல்ல, நான் அதான் கேக்குறேன், உங்கள்ட்ட கேள்வி கேக்குறேன். Vijay மட்டும் வரீங்களே, ஏன் மத்த படங்கள்லாம் பார்க்கும் போதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? படங்களை பார்க்க மாட்டீங்களா? அதுல ஆபாச கமெண்ட் வருது, ஆபாச சீன் வருது, அப்பெல்லாம் ஏன் புகார் கொடுக்க வரலன்னு கேக்குறோம் நாங்க.
புரியுதுங்க, உங்க கேள்வியை நான் உள்வாங்கிட்டேன். கேள்வியை உள்வாங்கின பிறகும் கேள்வி கேட்டுட்டே இருக்காதீங்க. பத்திரிகையாளர்கள் சுருக்கமா சொன்னா என்னால கேப்சர் பண்ண முடியும். இதே டிஜிபி அலுவலகத்துல இதே ராஜேஸ்வரி பிரியா ஆடை அப்படிங்கிற படத்தோட போஸ்டரை தமிழ்நாடு முழுவதும் ஒட்ட விடாம தடுத்தது நான் தான்.
கஞ்சாப்பு கண்ணாலேங்கிற ஒரு பாட்டை எதிர்த்து பேட்டி கொடுத்தது நான் தான். சர்க்கார் படத்துல சிகரெட் குடிச்சப்ப அதற்கு பேட்டி கொடுத்தது நான் தான். பல இடங்கள்ல பல விஷயத்துக்கு நாங்க எங்களோட சமுதாயம் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது அந்த நடிகர் இந்த நடிகர்னு கிடையாது. அதுல குறிப்பாக முடிச்சிடுறேங்க, முழுசா சொல்லிடுறேன்.
இல்ல திரைப்படத்தில் மட்டும்தான் சொல்வீங்களா?
நீங்க கேள்வி எவ்வளவு பெருசு கேட்டீங்க. குறிப்பாக Vijay அவர்களுக்கு 2 வயது, 3 வயது, 5 வயது சின்ன பிள்ளைங்க எல்லாம் ரசிகர்களா இருக்காங்க. அப்படிங்கும் போது ஒரு கூடுதலான தாய்மை உணர்வு இருக்கத்தாங்க செய்யும். சிகரெட் அப்படிங்கிற பழக்கம் என்ன தெரியுமா? இன்ஃப்ளூயன்ஸ், மீடியா மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பழக்கம். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அது Vijay இந்த இடத்துல சிகரெட் வைக்கும் போது ஒரு 3 வயசு பையன் மனசுல நாளைக்கு நான் பெரிய பிள்ளையா இந்த இடத்துல சிகரெட் வைக்கணும்னு நினைச்சிட்டா உங்களால தடுக்க முடியுமா? அவன் நல்ல கேரக்டரா கெட்ட கேரக்டரா கேங்ஸ்டரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். சினிமாவுக்கு தேவைப்பட்டா நீங்க அக்டோபர் மாசம் வெளியிட்டு இருக்கணும். ஏன் படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த பாட்டை வெளியிட்டீங்க?
மேடம், இதுல தான் விடுவாங்க மேம்.
இல்ல, Vijay மட்டும் தான் இந்த மாதிரி குடிக்க சிகரெட்
ஆடியோ லான்ச்சுங்கிறது முன்னாடி தான் விடுவாங்க.
நான் Vijay மட்டும் குடிக்கிறாருன்னு சொல்லுங்க.
படம் விட மாட்டாங்க மேம்.
அவருக்குள்ள ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்காங்களா? விஜய்க்குள்ள ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்காங்களா? எல்லாருக்கும் இருக்காங்க. Please tell me the answer. விஜய்க்குள்ள ரசிகர்கள் எல்லாருக்கும் இருக்காங்கன்னா எனக்கு சொல்லுங்க.
இல்ல மேடம், இதோட நீங்க சொல்றது கரெக்ட். சிகரெட் விற்கிறதுனால இளைய தலைமுறை கெட்டு போயிடுவாங்க, சின்ன பசங்க கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்றீங்க.
சிகரெட் அவர் குடிச்சு காட்டுறதுனால.
Style of smoking you are telling, that is your point.
Yes yes, of course. 53% பேர் புகைப்பிடித்ததுக்கு நடிகர்கள் தான் காரணம்னு ஆய்வு சொல்லுது, நான் சொல்லல.
No, what I'm asking you, that is only the question I'm going to ask you the thing. நீங்க விஜய்க்கு சொன்னீங்க சிகரெட் போட்டு வச்சாருன்னு. இதுக்கு முன்னாடி தூக்கி போட்டு சிகரெட் குடிச்ச பல விஷயங்கள் வந்திருக்கு. நடிகர்கள் நான் ஸ்பெசிஃபை பண்ண விரும்பல, பல நடிகர்கள் ஸ்டைலா குடிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் அந்த மைண்ட் செட் அந்த குழந்தைங்களுக்கு இல்லையா?
நீங்க யாருமே என்ன வாட்ச் பண்ணல. என்னுடைய பேட்டியை போய் பாருங்க. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை குறித்தும் பேசியவள் நான். நீங்க போய் என்ன ஃபாலோ பண்ணுங்க. இவர் அவரன் பேசுறால் நான் கிடையாது.
மேம், இப்ப ஆய்வு சொல்லுச்சுன்னு சொன்னீங்கல்ல, சின்ன பசங்க சினிமா பார்த்தா குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஆய்வு மேம்?
ஆமா,
எந்த பல்கலைக்கழகத்துல பண்ணிருக்காங்க? எந்த யூனிவர்சிட்டி அது?
WHO தெரியுமா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அதுல முதன் முதல்ல சிகரெட் குடிக்கிறதுக்கு எப்ப தொடங்குனாங்க?
ஓகே, அவங்க வந்து இல்ல அது Vijay தான் குடிச்சு வச்சு கத்து கொடுத்தாரு போட்டுருங்களா?
நீங்க Vijay ரசிகரா கேள்வி கேட்கணும்னா இந்த இடத்த விட்டு அந்தாண்ட போயிடுங்க.
இல்ல, நான் Vijay ரசிகர் கிடையாது மேம். இல்ல, Vijay மட்டும் டார்கெட் பண்ணி வரீங்களா ஏன்னு கேக்குறோம்.
மத்தவங்க எல்லாம் கேள்வி கேட்க தெரியாதா? அவருக்கு மட்டும் தான் கேள்வி கேட்க தெரியுமா?
இல்ல, நம்ம வந்து அதாவது
அவருக்கு மட்டும் தான் கேள்வி கேட்க தெரியுமா? உங்க யாருக்குமே கேள்வி கேட்க தெரியாதா?
இல்ல மேம், மேம் இங்க பாருங்க, நாங்க கேள்வி கேட்டது நான் தான் என்கிட்ட சொல்லுங்க மேம்.
நான் ஆன்சர் பண்ணிட்டேன்.
இல்ல அது
WHO உலக சுகாதார மையம். காதுல விழுந்துட்டுல? Stop it, stop it.
okay.
கைது பண்ணணும் வரைக்கும் சொல்றீங்க.
ஆமா, ஏங்க ஒரு பொது தளத்துல பெண்கள் வர்றதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க தெரியுமா?
அந்த அளவுக்கு அவர் என்ன?
காரணம் என்ன தெரியுமா? அபியூசிங் வேர்ட்ஸ், ஆபாசமான வார்த்தைகள். கருத்தை கருத்தால எதிர்கொள்ளலாம்.
மேம், ஆபாசமான வார்த்தைகள் வந்து சந்தான நடிகர் சந்தானம் நிறைய சொல்லிருக்காரு.
நான் கெட்ட வார்த்தை பேசுறேனா?
ஏன் சந்தானத்தை பத்தி எல்லாம் புகார் சொல்ல?
நான்
சந்தானம் எல்லா படத்துலயுமே வந்து பெண்களை வந்து ஆபாசமா போதை பொருளை மட்டும்தான் பயன்படுத்துறாரு. குடிப்பழக்கத்தை விடுங்க, மத்ததை விடுங்க, பெண்களை வந்து மிக கேவலமா அருவருக்கத்தக்க வகையில சந்தானம் சொல்றாரு. ஏன் நீங்க சந்தானத்தை பத்தி எல்லாம் புகார் தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க? என்ன மேம்?
உங்களுக்கு இப்ப பிரச்சனை என்ன?
இல்ல இல்ல, பொதுவா ஏன் Vijay பத்தி நிறைய பேர் வரீங்க தான் என் கேள்வி.
உங்களோட பிரச்சனை என்ன? உங்களோட பிரச்சனை என்ன?
இல்ல, பொதுவா ஏன் Vijay ஏதாவது சொன்னா Vijay இதுக்கு வந்து கைது பண்ணணும்னு சொல்றீங்களா?
உங்களுடைய பிரச்சனை என்ன?
என்ன காரணம்?
உங்களுடைய பிரச்சனை என்ன?
உங்களுடைய காரணம் என்ன?
என உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா அப்படி வச்சுக்கிங்க மேடம், வச்சுங்க சார்.
மீடியாவுல வந்து புகழ் தர்றதா? இல்ல இல்ல சொல்லுங்க
எனக்கு அவசியம் கிடையாது. நான் எலெக்ஷன்ல நின்று இருக்கேன், 21 பேரை நிக்க வச்சிருக்கேன். என் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஹலோ சார், கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா?
சொல்லுங்க, வரலாறு என்ன?
தெரியுமா?
இல்ல சொல்லுங்க, தெரியா சொல்லுங்க.
தெரிஞ்சிட்டு வந்து கேள்வி கேளுங்க.
நீங்க மீடியால
வந்தா ரிப்போர்ட்டர் கேட்க தான் மேம் செய்வாங்க.
என்னோட வரலாறு இங்க யாருக்காச்சும் தெரியுமா? நான் எந்த கட்சியில இருந்தேன், என்ன பொறுப்புல இருந்தேன், நான் மக்களுக்காக இருந்திருக்கனா இல்லையா?
மேம், உங்க வரலாறு தெரிஞ்சுக்க நாங்க வரல மேம். கேள்வி கேட்டீங்க, Vijay கைது செய்யணும்னு சொன்னீங்கல்ல, Vijay என்ன தப்பு பண்ணாரு கைது பண்ணணும்.
இவர் என்னமோ Vijay அவருக்கு தெரிந்தே ஒரு பெண்ணை ஆபாசமாக தன்னுடைய ரசிகர்கள் எழுதுனா கூட அதை பார்த்துக்கிட்டு இருக்காரா, தூண்டி விடுறாரான்னு எனக்கு தெரியல. அப்ப அவரு தான் பணம் கொடுத்து இந்த வேலையை பார்க்கிறாரு, அதனால அவரை கைது செய்யணும்.
இல்ல, அவர் பண்ணாரு உங்களுக்கு யார் மேம் சொன்னது?
இல்ல மேடம், இதே டைரக்டர் தான் விக்ரம்ங்கிற படத்துல சூர்யாவும் ட்ரக் யூஸ் பண்றாரு.
அவர் பண்ணாரு யார் சொன்னது உங்களுக்கு? என்ன ஆதாரம் இருக்கு Vijay தான் பண்ணாரு? என்ன ஆதாரம் இல்ல மேம், உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு கையில Vijay தான் பண்ணாரு தூண்டி விடான்னு சொன்னீங்கல்ல, என்ன பண்ணீங்க?
ட்விட்டர்ல டேக் பண்றாங்கன்னு சொல்றேன், ட்விட்டர்ல டேக் பண்றாங்க. actorvijay ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டா பதில் சொல்ல முடியாது.
பொறுமையா நான் கேக்குறேன், எல்லாருக்கும் இங்க கேள்வி கேட்க தெரியும். அப்படி பேச வந்தாலும் நான் என்ன சொல்றேன், உங்களை இருங்க, உங்களை டேக் பண்ணி
நீங்க பத்திரிகையாளர்களை நீங்க டேமேஜ் பண்ணாதீங்க.
நான் டேமேஜ் பண்ணலங்க, நான் உங்களை மதிக்கிறேன், வேற யாராவது கேளுங்கன்னு சொல்றேன். நான் எங்க மதிக்கிறேன் உங்களை?
நீங்க என்னை பத்தி தெரியுமா, என் ஹிஸ்டரி தெரியுமான்றது எங்களுக்கு பத்திரிகை
ஏங்க, அவரு Vijay பத்தி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை பத்தி கேட்டா நான் விலாவரியா சொல்ல நான் தயாரா இருக்கேன். இதுல போயிட்டு சந்தானம் பண்ணலையா, சண்முகம் பண்ணலையா, சுந்தரம் பண்ணலையா, I can't answer this questions.
இல்ல, கைது பண்ணணும்னு சொல்றாங்க முகாந்திரம் என்ன?
அதை தான் சொல்றேன். ட்விட்டர் பக்கத்துல ஆக்டர் விஜய்னு ஒரு பேஜ் இருக்கு, அதுல 4.5 மில்லியன் பேர் இருக்காங்க. அந்த பேஜ்ல கீழே அபிஷியலா விஜயால மெயின்டைன் பண்ணக்கூடிய பக்கம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆபாச பதிவுகள் அனைத்துமே actorvijay என்ற பக்கத்தை மென்ஷன் பண்ணி தான் போடுறாங்க.
இல்ல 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 இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப யாரையாவது நான் திட்டணும்னா உங்களோட ஐடியா டேக் பண்ணி நான் உங்களை திட்டிட்டேன்னா நீங்க தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? யாரை வேணாலும் ட்விட்டர்ன்றது ஒரு ஓபன் ஸ்பேஸ்ங்க, யாரை வேணாலும் டேக் பண்ணலாம்.
சரிங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவர் ஏன் சொல்ல முடியாது?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? யார் நீங்க இல்ல இல்ல எப்படி பண்ண முடியும்?
ஏன் சொல்ல முடியாது?
உங்களை டேக் பண்ணி இன்னொருத்தர் திட்டுனா நீங்க காரணம்.
ஏன் சொல்ல முடியாது? எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு சமூக பொறுப்பு இருந்துச்சுன்னா ஒரு பெண்ணை ஆபாசப்படுத்துறத தடுப்பேங்க.
நான் உங்களை கேக்குறேன்.
பார்த்து ரசிப்பாங்களா?
இல்ல இல்ல, நீங்க அதுதான் எனக்கு புரியல. ஒருத்தரை டேக் பண்ணி போடுறதுனால அவரு தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் எதுக்குங்க அந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்க? அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் தானங்க வச்சிருக்காங்க. இது என்னங்க கேள்வி?
எனக்கு புரியல நீங்க சொல்றது.
ஒருத்தருக்கு டிஜிட்டல்ல
ட்விட்டர்ல அவர் வந்து ஒரு செலிபிரிட்டி, அவர் இதெல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாரு.
செலிபிரிட்டியா இருக்கட்டும், சமூகத்துல எல்லாரும் சமந்தாங்க, எல்லாரும் சமம் தான்.
எஸ், அதெல்லாம் கரெக்ட். நீங்க ட்விட்டர்ல பேச விடுங்க மேம், பேச விடுங்க.
சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தான். அது நடிகர் விஜயா இருந்தாலும் நானா இருந்தாலும் சமம் தான்.
அவர் ட்விட்டர்ல அவரை டேக் பண்ணி யாரோ ஒரு திட்டுனா அவர் தான் காரணம் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
அதுக்கு கண்டனம் தெரிவிக்கலையே, அவர் எதுவுமே தடுக்கலையே.
எப்படிங்க இதெல்லாம் வந்து ஒரு லட்சம் பேர் எழுதுவாங்க, லட்சம் பேர் எழுதுவாங்க, அதெல்லாம் உட்காந்து கமெண்ட் சொல்லிட்டு முடியுமா?
என்னங்க இது? ஒரு ரசிகரை தடுக்கிற, அப்புறம் எதுக்கு ஆபீஸ்ல மெயின்டைன் பண்றேன்னு குறிப்பிட்டிருக்காங்க?
லட்சம் பேர் அதெல்லாம் கமெண்ட் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது எப்படி ஒரு காரணம் நீங்க சொல்றீங்க?
ஏன் எப்படி சொல்ல முடியாது?
இதன் மூலமா நீங்க பிரபலமாகுது, ஒரு பப்ளிசிட்டிக்காக இது மூலமா பேசுறீங்க.
ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சுன்னா சொல்லுவீங்க.
இல்ல, உங்களுக்கு பப்ளிசிட்டிக்காக பேசுறீங்களா?
ரெஸ்பான்சிபிலிட்டி மரியாதை இருந்தா சொல்லுவீங்க.
நீங்க ஒரு சினிமா நடிகர் திரையில சிகரெட் குடிக்கிறாரு, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றீங்கல்ல?
உங்க எல்லாத்துக்கும் சொல்லல, நான் சதவீதத்தோட சொன்னேன்.
இல்ல இல்ல, யாருக்குன்னு சொல்லலாமா?
53% வேண்டாம். ஒருத்தன் குடிக்கட்டும், ஒருத்தன் குடிக்கட்டும்.
நீங்க எல்லாத்துக்குமே சொல்றீங்க, எல்லாத்துக்குமே சொல்றீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே சொல்றீங்கன்னே வச்சுக்கலாம்.
என் தம்பியோ என் பிள்ளையோ குடிச்சிச்சுன்னா அவன் தாங்க காரணம்னு சொல்லுவேன்.
நீங்க ரெக்வஸ்ட் பண்ணலாமா தவிர அவர் கைது பண்ணுங்க, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் சட்டத்துல இடம் இருக்கா?
அது உங்களுக்கு உரிமை இருக்கா என்ன சொல்ல செய்யாதீங்கன்னு சொல்றதுக்கு?
நீங்க ஏங்க யாரு எழுதுனாங்களோ அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இடம் இருக்கு, இடம் இருக்கு, இடம் இருக்கு.
யாரு எழுதுனாங்களோ அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அவர்கள் மேலையும் கொடுத்துட்டோம்.
நான் சொல்லட்டுங்களா? உங்களுக்கு காரணம் சொல்லட்டுமா? இருங்க, நான் காரணம் சொல்லட்டுமா? உங்களை பத்தி இருங்க, நான் சொல்லிடுறேன்.
அவர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
உங்களை பத்தி ஆபாசமா ஒருத்தர் எழுதுறாருன்னா அவரை பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மீடியாலாம் வராது. Vijay பத்தி நீங்க சேர்த்து இப்ப எழுதும் போது எல்லாருமே வந்து எடுப்பாங்க, ஒரு பப்ளிக் ஏன் பண்றீங்களான்னு கேக்குறேன்.
நீங்க
ஏங்க லாஜிக்கா இருக்காதங்க. முதல்ல லாஜிக்கா இருக்கா நீங்க சொல்லுங்க.
உங்க கேள்வியில ஏதாவது லாஜிக் இருக்கா? உங்க கேள்வியில லாஜிக் இருக்கா?
1000 பேர் கமெண்ட் பண்ணி டேக் பண்ணுவாங்க.
உங்க கேள்வியில லாஜிக் இருக்கா? ஒரு சாமானிய இங்க
நான் லாஜிக்கா கேக்குறேங்க.
உங்க புகார்ல லாஜிக் இருக்கா மேம்?
பாருங்க, இருக்கு
முதல்ல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லாதுன்னா Vijay கைது பண்ணனா வேற எந்த நடிகருமே பண்ணது இல்லையா?
இருக்கு இருக்கு. என்னோட என்னோட
காலகாலத்துக்கு மேம் நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து மது பழக்கம் உண்டு, சிவாஜி சார் காலத்துல இருந்து மது பழக்கம் உண்டு, நம்பியார் சார் காலத்துல இருந்து மது பழக்கம் உண்டு, புரியுதுங்களா?
அது அரசு, அது வந்து சட்டம் முடிவெடுக்கட்டும். நீங்க இதை செய்யலாமா அதை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
என்னமோ இன்னைக்கு தான் Vijay வந்து மது பழக்கத்தை ஊக்குவிக்கிற மாதிரி பேசாதீங்க. நீங்க ஒளி மேம், நீங்க புகழ்றதுக்காக அவங்களே கைது பண்ணணும்னு சொல்றீங்க.
இவர் மனித உரிமை மீறி கேள்வி கேட்கிறாரு.
என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட?
பத்திரிகையாளர்கள்லாம் பதில், நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட மேம்?
என்ன ஆதாரம் தாங்க, கொண்டாங்க கம்ப்ளைண்ட்
ஆதாரத்தை காட்டுங்க. Vijay தான் காசு கொடுத்து மேம், நடிகர் Vijay தான் காசு கொடுத்து போட சொன்னாரு. என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட?
அந்த பேஜஸ் கொடுங்கப்பா, காட்டுறேன் காட்டுறேன்.
இல்ல Vijay தான் காசு கொடுத்து, இல்ல நான் சொல்றது ஒரே கேள்விதான், நடிகர் Vijay தான் காசு கொடுத்து எல்லாத்தையும் போட சொன்னாரு சொல்றது உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
என்கிட்ட அந்த ஆதாரங்களை திரட்டுவதற்காகத்தான் கைது பண்ண சொல்றேன்.
Vijay உங்ககிட்ட சொன்னாரா? சமூக வலைதள கருத்தை வச்சு நீங்க எப்படி ஒருத்தர் மேல புகார் அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம்
அந்த ஆதாரங்களை திரட்டுவதற்காக தான் கைது பண்ண சொல்றேன்.
மேம்?
போதுமா?
எப்படி இல்ல ஆதாரமே இல்ல எப்படி கைது பண்ண சொல்றீங்க? உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு மேம்?
ஆதாரம் இருக்கு, என்கிட்ட இருக்க ஆதாரத்தை நான் கொடுத்துட்டேன், உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
இல்ல நான் என்ன கேட்கறேன் மேம், Vijay தான் காசு கொடுத்து உங்ககிட்ட என்ன ஆடியோ இருக்கு, என்ன வீடியோ இருக்கு?
இதற்கு மேல என்னங்கிறத தான்
Vijay தான், நடிகர் Vijay தான் வந்து அவருடைய ரசிகர்கள்ட்ட வந்து எப்ப காசு கொடுத்து நீங்க பெண்களை திட்டுங்க, போதா நிறைய பண்ணுங்கன்னு Vijay சொன்னாரா?
நான் சொல்றேன். Vijay ரசிகர் மன்றத்துல இருந்து ஒருத்தர் என் வீட்டை முற்றுகையிட்டுருவேன், ஆதாரத்தை
இல்ல Vijay சொன்னாரா மேம்? நீங்க எப்படி Vijay சொல்ல முடியும் மேம்? Vijay சொன்னாரா? நடிகர் Vijay சொன்னாரா உங்ககிட்ட?
என் போனை கொடுங்க, உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணாலும் நான் அனுப்புறேன்.
இல்ல மேம், மேம் ஒரு நிமிஷம், நடிகர் Vijay சார் பேசுனா அந்த ஆடியோ வேணும். அம்மா அவங்க ரசிகர்கள் பேசுறாரு சொன்னீங்கல்ல, அந்த ஆடியோ வேணும் மீடியாவில போறதுக்கு.
அதை வந்து அந்த ஆடியோவை எடுக்கிறதுக்காக தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சகோதரரே.
நீங்க அது இல்லாமலே எப்படி சொல்லுவீங்க? நீங்க Vijay தான் வந்து பேசினாரு, எப்பா நீ வந்து போதை பழக்கத்தை பத்தி என்கரேஜ் பண்ணுப்பா, பெண்களை ஆபாசமா திட்டுப்பான்னு Vijay சொன்னாரா?
அதை கண்டுபிடிக்கட்டும். அதுக்கு தாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. விவரமே இல்லாம பேசுறாரு. விவரமே இல்லாம பேசக்கூடாது. ஒரு விஷயத்தை சந்தேகிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது என்னோட உரிமை. அது உண்மையான ஆய்வு செய்யறதுக்காக தான் கொடுத்துருக்கோம், புரியுதா? அதை இல்லாம எல்லாமே இருந்துச்சுன்னா இங்க எதுவுமே நடக்காது.
கம்ப்ளைண்ட் கொடுக்கறது உங்களோட உரிமைங்க.
உங்க கேள்வியிலேயே அர்த்தம் இல்ல.
ஒருத்தன் எடுத்தவொடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு நீங்க கொடுக்கறது அவரு வந்து ஒரு செலிபிரிட்டி, அவரை எடுத்தவொடனே நீங்க அரெஸ்ட் பண்றீங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க.
எந்த கிரவுண்ட்ல கொடுப்பீங்க?
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல, எல்லை இருக்குல்ல. உங்க அக்கா தங்கச்சி அப்படி பேசினா ஏத்துப்பீங்களா?
யாரு உங்களை அதெல்லாம் பேசக்கூடாது.
மேம் மேம் நீங்க
இல்ல எல்லாத்தையும் ஏத்துப்பீங்களா?
நீங்க பர்சனலா வராதீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, அதெல்லாம் பேச
என்ன பேசாதீங்க.
மேம்
எவன் பேசணும்னா அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
நீங்க என்ன பர்சனலா பர்சனலா பர்சனலா
மேம் நீங்க அதை பத்தி பேசுறீங்க?
ஏங்க எவன் பேசணும் அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்க.
கேள்வி என்ன?
சம்மந்தம் இல்லாம எப்படிங்க கொடுப்பீங்க நீங்க?
ஏங்க அவரை நான் சொல்லவும் விட மாட்டீங்க.
அதை கேட்டா நீங்க அக்கா தங்கச்சி எல்லாம் எடுக்கிறீங்க. முதல்ல பேச தெரியுமா உங்களுக்கு? நீங்க
ரசிகர் மன்றத்துல ஒருத்தர்னு சொல்லி என்ன கொளுத்திடுவாங்கிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா இல்லையா?
ஏங்க அவன் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும்.
யாருன்னு சொல்லுங்க.
அதை கேட்டா இதுக்கு பர்சனலா போறீங்க நீங்க.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
அதையும் சேர்த்து தாங்க கொடுக்குறோம். நீங்க கேள்வி கேட்கறத ஒழுங்கா கேளுங்க, புரியுதா?
இல்ல மேம், Vijay சார் மட்டும் தான் பண்ணாரா? ஏன் எம்ஜிஆர் சார் பண்ணல, சிவா சார் பண்ணலையா?
டென்ஷன் ஆகாம பதில் சொல்லுங்க. பெண்களுக்கு எதிராக.
எம்ஜிஆர் அவர்கள் பண்ணல, எம்ஜிஆர் அவர்கள் பண்ணல, எம்ஜிஆர் அவர்கள் பண்ணல, எம்ஜிஆர் அவர்கள் பண்ணல.
உங்களுக்கு ஏன் Vijay எல்லாம் பண்ணா மட்டும் உங்களுக்கு எல்லாமே நீங்க மீடியாவில புகழாகணும்னு ஆசைப்படுறீங்களா எல்லாருமே? Vijay சார் அஜித் சார் பண்ணா மட்டும் தூக்கி போடுறீங்க, என்ன காரணம்?
நான் அந்த தலைமுறை இல்ல, நான் அந்த தலைமுறை இல்ல. நான் பிறந்த வருஷம் 1982. அதுக்கப்புறம் தான் இப்பதான் நான் போராட முடியும். போயிட்டு வாங்க.
அஜித் சார் தான் சிகரெட்.